எதிலும் இன்பப் பெருக்காய் இதயம் நிறைந்திடுவான். சொல்லும் சொல்லை அவளுக்கென்றால் சொந்தம் துணை ஆவான். கொல்லும் நோய் நொடி பொறி பொறியாக வேங்கை வடிவெடுப்பாள். குதிரை மீதனில் அமர்ந்தவளை கொண்டாடி மகிழ்ந்திடவே. மதுரை மீனாட்சி காமாட்சி என்று மனதினில் பலமானாள். எத்தனை நோய்கள் எப்படி ஆயினும் செத்திடு வித்தை ஆனாள். எத்தனை விழிகளை மோகித்திருக்கவே நித்தமும் பலமானாள். அன்னை ஆதிவாராகி தாயே ஆவாகயாமி. ஹரி ஓம். ஓம் ஸ்ரீ மகாவாராகி தேவ்யே நமோ நமः. ஹரி ஓம். சராசரமெல்லாம் என்ற சக்தியடிகள் பராவி பங்கைய திருவே பராபர ஒளியே மனமே தன்னை பொருளே என்பதையாலே கங்கையில் ஞான தத்துவ முதலி பொங்கரி வழுந்த புரிசடையாலே எங்கள் நிறைந்து என் தோல் நீலி கங்காளி கௌரி கரதலகபாலி மங்காதங்கி வாராகி அனங்கு சங்கரி துர்க்கை சர்வர முதலி முர்கத்ரோகணி முடிவு நின்றவளே மார்க்கமாய் கொண்ட மனம் திறப்பவளே எங்கும் எங்கும் உலகை மோகமானவளே தீர்க்கமாய் என்ற திசை படைத்தவளே காக்க உலகங்கள் கண்விழித்தவளே பார்க்கடல் புவிவரம் பரவி நின்றவளே சூர்ப்பகை தொலைத்த சுந்தரி அகோரி மார்க்கமின் மகிரமத்தினி உமையை ஏகாட்டரத்தினில் மருந்தவளே சாகா மருந்தை தந்து காத்தவளே வீரவி சரட்சி நித்யானந்தி விவேதனை இசையை எந்திரியே கலையணிந்து கலையூர் புகன்னி மலைமகள் சமரி மலைகளை அவளே விமல வித்தை வீரச் செல்வி சமரசவேதை சக்சையுதத்தி வேலை வடத்தி விழுங்குவ முதலி பாலை கிழத்தி பரவி முக்கிரத்தி வாழை வாராகி வாகை கொண்டவளை ஞானம் படைத்த தங்கை அம்பிகையே அன்னை நின்னாம் அளவறிந்தெடுத்து உன்னை குறைக்கு உருவில்லேன் கணைக்கால் முழங்கால் கண்காளி காக்க பனைத்துறை இரண்டும் பகவதி காக்க இடுப்போடு கொய்யும் என்பொலி காக்க கொடுத்திடும் நாடி குறியே காக்க நெஞ்சு மாறில் தோளின் தலை காக்க நெஞ்சுள் கண்டம் நாயகி காக்க பேசிடு நாப்பல் பினோதியே காக்க நாசிகள் இரண்டும் நாரணி காக்க இரு செவியோர் ஈஸ்வரி காக்க கருவிழி இரண்டும் பகவதி காக்க நெற்றியும் பொருந்தும் சக்தி ஸ்ரீ காக்க பற்றிய முதுகு பார்வதி காக்க பக்கம் இரண்டும் பறையே காக்க சக்கரையுதத்தை சந்திரனை காக்க திருநீரெடுத்து தேகத்துற்றி வருவகை அரணி வாயை கிழித்து தில்லு கட்டவரை திருப்பி இறுக்கி பல்லை பிடுங்கி பதைத்திட வடிப்பான்.